Hi friends, welcome to Sandhya kutty Channel. நம்ம Sandhya kutty Channel மூலியமா குலோப் ஜாமுன் மிக்ஸ் இல்லாமல் பிரெட்டை வச்சு ஒரு சூப்பரான குலோப் ஜாமுன் வந்து நம்ம செய்து முடிச்சிருக்குங்க. பாருங்க எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அந்த சூப்பரான குலோப் ஜாமுன் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நமக்கு பிரட் தான் தேவைப்படுது. இந்த பிரட் ஓரங்கள் இருக்கக்கூடிய அந்த பிரவுன் கலர் பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம எடுத்துடலாம். லைட்டை மட்டும் எடுத்தா போதுங்க. பாருங்க, இது போல வந்து அன்னியூனா இருக்கிற பகுதியெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டா போதும், இது நமக்கு தேவை கிடையாது. இப்போ இதை நம்ம பிரட் கிரம்ஸ் மாதிரி மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப பாதி பாதியா நம்ம இது போல லைட்டா பிச்சு போட்டுக்கலாம். இப்போ குலோப் ஜாமுன் மிக்ஸ் தான் நம்ம கிட்ட இருக்கணும்னு இல்லைங்க, இது போல நீங்க ட்ரை பண்ணலாம். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இத்தனை நாள் நாம ஏன் இது மாதிரி நான் செய்யாம விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ நம்ம பிரெட் கிரம்ஸா செய்து எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இதை ஒரு பவுல்ல நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உங்ககிட்ட வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் இருந்தாலையும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பால் வந்து சேர்க்க போறதில்ல, பால் பவுடர் தான் நான் சேர்க்கிறேன். நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ குலோப் ஜாமுன் எல்லாம் சாப்பிடும்போது ஒரு சூப்பரான அந்த பால் பவுடர் ஸ்மெல் வரும், நல்லாவே நமக்கு டேஸ்டியா இருக்கும். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து குலோப் ஜாமுன் பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அதிகமா தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்ப இது கூடவே கொஞ்சமா நம்ம நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அதிகமா சேர்க்க வேண்டியதுல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். எதுக்காகனா ஷைனிங்கா ஒரு ரிச்சான டேஸ்ட் வரணுன்றதுக்காக நெய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். சேர்த்துட்டு ஒரு முறை இது போல கைகளால பிசைஞ்சு கொடுத்துக்குங்க. இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க.
நல்லா எந்த அளவுக்கு உங்களால அழுத்தம் கொடுத்து பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசையுங்க. பாருங்க, 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கும் போதே ஒரு அளவுக்கு நல்லா பிசைய முடியுது. இப்போ இன்னும் கொஞ்சமே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க, அதிகமா வேண்டாம். கொஞ்சமா லைட்டா மட்டும் இந்த அளவுக்கு தெளிச்சிட்டு பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ அப்படியே மூடி போட்டு விட்டுடலாங்க. அதுக்குள்ளார இதுக்கு நம்ம பாகு பதம் ரெடி பண்ணிடலாம். இப்போ அந்த குலோப் ஜாமுனுக்கு பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ 1 கப் அளவுக்கு நான் மெஷர்மெண்ட் கப்ல 1 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதே கப்பால 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாங்க. அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்துச்சுன்னா போதும், ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரை கரையிற வரைக்கும் இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இப்போ அதுக்குள்ளார மூடி வச்சிருந்த இந்த பிரெட் மிக்ஸை வந்து நம்ம உருண்டைகளா சேர்த்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்து நம்ம உருண்டைகளா நம்ம செய்து வச்சுக்கலாங்க. எந்த ஷேப் வேணுமோ நீங்க அந்த ஷேப் கூட செய்து எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு 10 சொட்டு அளவுக்கு நம்ம லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இது போல பிழிஞ்சு விடும் போது நம்ம எப்படி வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோமோ பாகு அதே மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம அது மாதிரி செய்யறோம். இப்ப செய்துட்டு ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். அந்த சூடான பாகு வந்து அப்படியே இருக்கட்டும். இப்ப பொரிக்கிறதுக்காக சின்னதா ஒரு கடாய் வச்சுக்கிட்டுங்க. தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டோம். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்திருக்கேன். மிதமான சூடு இருக்கணுங்க. மீடியத்தை விட இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம சூடுபடுத்திக்கிட்டாலே போதும். பாருங்க, குலோப் ஜாமுனை நான் இது போல நான் இந்த ஷேப்ல செய்து வச்சுக்கிட்டேன். பாருங்க, பசங்க ரொம்ப விரும்பியே சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஷேப்ல நான் செய்து வச்சுக்கிட்டேங்க. ஆயில் வந்து மிதமான சூட்ல இருக்கட்டும். இப்ப தொட்டு பார்த்தோம்னா லைட்டா வந்து நமக்கு அந்த சூடு வந்து தெரியணுங்க. அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். பாருங்க, லைட்டான சூடு இருக்கு. இப்ப இன்னுமே வந்து ஒரு 10% இருந்தா போதுங்க. அந்த ஹீட்ல நம்ம குலோப் ஜாமுன் மிக்ஸை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு அளவுக்கு சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப ஒவ்வொரு பீஸுகளை நம்ம சேர்த்து விட்டுடலாம். நம்ம பாதுஷாலாம் செய்யும் போது லைட்டா வந்து அந்த பபுள்ஸ் வருங்க, அது போல இருக்கணும்.
பாருங்க, லைட்டா வந்து பபிள்ஸ் எழும்பி வருது. இந்த ஹீட்லயே இருக்கட்டும். அதுவா எழும்பி வந்த பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்ப நம்ம ஒரு சின்னதா ஸ்டிக் வச்சு திருப்பி விட்டுக்கலாங்க. மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். மீடியமை விட கொஞ்சம் குறைவா இருந்தாலே பெட்டரா தான் இருக்கும். ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க இப்ப பிரெட்ல வந்து நம்ம செய்யறதுனால மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா உள்ள வந்து மாவு அப்படியே நின்னுடும். பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லாவே நமக்கு வறுத்து வந்துச்சு. இன்னும் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க, நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வச்சிருக்க இந்த சூடான பாகுல சேர்த்து விட்டுடலாங்க. ஒருவேளை பாகு வந்து சூடு இல்லாம இருந்ததுன்னா நீங்க சூடு படுத்திட்டு பிறகு வந்து சேர்த்துக்குங்க. இப்ப நெக்ஸ்ட் பேட்சும் போட்டு எடுத்துக்கலாங்க. மீடியத்தை விட கொஞ்சம் குறைவான அளவுக்கே தீ வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லா குலோப் ஜாமுனும் நம்ம பாகுல சேர்த்துட்டோம். நல்லா ஊறவும் வச்சுட்டுங்க. இப்போ வந்து ஒரு 1 hour ஆயிடுச்சு. நல்லா ஊறியும் வந்துடுச்சு. பாருங்க, குலோப் ஜாமுன் மிக்ஸ் நமக்கு தேவையே இல்லைங்க. பிரட் இருந்தாவே போதும். டக்குன்னு நம்ம குலோப் ஜாமுன் செய்து முடிச்சிடலாம். இப்போ நான் இதை ஒரு பீஸ் எடுத்து நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ குலோப் ஜாமுன் மிக்ஸ்ல நம்ம செய்யும் போது எந்த டேஸ்ட் இருந்ததோ அதே அளவுக்கு தாங்க டேஸ்டும் இருந்தது. ரொம்பவே ஜூஸியாகவும் இருந்தது. இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக நம்ம குலோப் ஜாமுன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.